நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த விவகாரம் தொடர்பாக குரல் கொடுக்காத முன்னணி நடிகர்களின் மௌனம் மக்களுக்கு தவறாக தெரியும் என்று நடிகை ராதிகா தெரிவித்துள்ளார். கேரள திரையுலகில் நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு புகார்கள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையில் இது குறித்து பேசியுள்ள நடிகை ராதிகா சரத்குமார், கேரவனில் ரகசிய கேமரா வைத்து வீடியோ எடுக்கப்பட்டது குறித்து நடிகர் மோகன்லால் தன்னிடம் கேட்டதாகவும் அது எந்த படப்பிடிப்பு என்பதை தான் சொல்ல விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் முறையான நம்பும் வகையிலான உயர்மட்ட கமிட்டியில் உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ள நடிகை ராதிகா, நடிகைகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தயாரிப்பாளர் சங்கத்திலும் கூறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் முன்னணி நடிகர்களின் மௌனம் தவறாகத்தான் தெரியும் என்றும் நடிகைகளுக்காக ஊடகங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று நடிகை ராதிகா தெரிவித்துள்ளார். அதிலும் எந்த தவறு நடந்தாலும் இந்த உலகம் நடிகைகளைத்தான் குறை சொல்வதாகவும் திரையுலகில் ஒருங்கிணைப்பு இல்லை என்றும் நடிகை ராதிகா வருத்தம் தெரிவித்துள்ளார். மேலும் நடிகர்கள் தங்களுடன் நடிக்கும் நடிகைகளுக்காக ஒரு வார்த்தையாவது பேச வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
உங்களுடைய மௌனம் தப்பாக தெரியும். உங்களுடைய மௌனம், நீங்க வந்து இது எதுக்கு சொல்லணும், இது சொன்னா இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும், ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாரோடையும் உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாங்க, தெரியாத மூஞ்சியா இருக்கலாம், but she is a woman. உங்க உங்க ஃப்ரெட்டர்னிட்டியில இருக்கிற பெண். அவங்க பெரிய நடிகைகள்ல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும், ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும். தெரியலன்னு இல்லை. அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும்.